100 நாள் வேலை திட்டத்தில் ஏழை தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்காமல் ஒப்பந்தக்காரர்களுக்கு வேலை கொடுக்கும் நடவடிக்கையை மோடி அரசு மேற்கொண்டுள்ளதாக காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் விமர்சித்துள்ளார். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் தேச தந்தை மகாத்மா காந்தி பெயரை நீக்கிய ஒன்றிய பாஜக அரசிற்கு கண்டனம் தெரிவித்து தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் நேற்று காங்கிரசார் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்ட காங்கிரஸ் சார்பில் விருதுநகர் ரயில் நிலையம் அருகே நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்ட காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நேற்றைய போராட்டத்தில் நாடு முழுவதும் 7 லட்சம் தொண்டர்கள் பங்கேற்றதாக கூறினார். வரும் 30ஆம் தேதி வார்டு அளவில் தர்ணா போராட்டம் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
எங்களை பொறுத்தமட்டில் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தும் இதை எதிர்த்து எங்களுடைய முதல் கட்டமாக 45 நாள் போராட்டம் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய முதல் தொடக்கமாக உண்ணாவிரத போராட்டம், அதற்கு பின்னாலே கிராமங்களுக்கு செல்கின்ற போராட்டம், அதற்கு பின்னாலே சத்தியாகிரக போராட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில், அதற்கு பின்னாலே கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம் என்று 6 அடுக்கு போராட்டமாக இந்த போராட்டம் நடைபெறப் போகிறது அடுத்த 45 நாட்களில்.
சேலம் கோட்டை மைதானத்தில் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ARP Bhaskar தலைமையில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
தேசிய தந்தை இந்த காந்தியினுடைய 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய பெயரை நீக்க
திருப்பத்தூர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் பிரபு தலைமையில் வாணியம்பாடி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஏராளமான காங்கிரசார் பங்கேற்றனர். மகாத்மா காந்தி பெயரை நீக்கிய சட்டத்தை திரும்ப பெற கோரியும் மத்திய அரசை கண்டித்தும் அவர்கள் முழக்கமிட்டனர்.
இது ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கிற, கிராமப்புற மக்களுக்கு ஜீவாதாரமாக இருக்கிற இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 125 நாள் என்று இந்த வங்கி கணக்கிலே 15 லட்சம் போடுவதாக ஏமாற்றுகிறார்கள். அதை போல 125 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் என்று ஏமாற்றுகிற வார்த்தையை இன்றைக்கு மோடி அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே இதை மக்களிடத்திலே கொண்டு சென்று மிகப்பெரிய அளவிலே
வேலூர் அண்ணா கலையரங்கம் அருகே காங்கிரஸ் மாவட்ட தலைவர் டி.க. ராமன் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. 100 நாள் வேலை திட்ட பணியாளர்களுக்கு கூலி வழங்க வேண்டும், மீண்டும் அந்த திட்டத்தை மகாத்மா காந்தி பெயரில் செயல்படுத்த கோரியும் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் வலியுறுத்தினர்.
ஏழை எளிய மக்கள்.